இன்றைக்கு அந்த நகை சுத்து என்று சொல்லிட்டு வரத கூடிய அந்த இதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படி சுட்டு போடுவாங்களே அந்த மாதிரி சுட்டு மருந்து செய்யறது சூடால நெருப்பால மருந்து செய்யறது அதுல ஏதோ எதையாண்டாவது சூடாக்கி செய்யக்கூடிய எல்லா மருந்துக்கும் இக்தவா அவர் ஏழு முறை என்ன செஞ்சிருந்தாரு ஏழு இடத்துல இந்த மாதிரி சுட்டு இக்தவா சபா கையாது ஏழு தடவைகள் அந்த மாதிரி அதை செய்திருந்தார் அப்ப பாக்குற அளவுக்கு ஏழு இடத்துல அடையாளம் இருக்குது நான் போறேன் அப்ப இந்த செய்தியை வந்து சொல்றாங்க ஏன்னா ரசூல் சல்லா ஹுலே வசல்லம் அவர்கள் வந்து கையை வெறுத்ததாக சில செய்திகள் வருது சுட்டு மருந்து செய்கிறது நெருப்பால மருந்து செய்வதை ரசூல் செல்லா ஹுலே வசல்லம் அவர்கள் வெறுத்ததாக சில செய்திகள் வருகின்றன அது சம்பந்தமா நான் தனியா எதுவும் என்ன செய்யல பார்க்கல இந்த சுட்டு மருந்து செய்யறது சம்பந்தம் ரசூல்லாங்க அந்த வெறுத்த செய்திகளோடு வரக்கூடிய ஆதார தன்மை என்ன எந்த அளவுக்கு அது எனது ரசூலாங்க இதைத்தான் நாடினாங்க என்ப சம்பந்தமா நான் பார்க்கல என்றாலும் இந்த செய்தியில் இப்படி என்ன செய்கிறது வருகிற சிலர் ஆதாரம் எனது அந்த அனுமதி என்பதற்கு ஆதாரமாக என்ன செய்வார்கள் சொல்வார்கள் அப்ப அது செய்திருந்தார்கள் இருந்தார்கள் அப்ப வக்கால அந்த நேரத்தில் இவர் போராது சொல்றாரு லவ்லா அன்ன ரசூலல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நஹானா அன் ندஉ பில் மவுத் லதவுது பில் மவுத் நபி அவர்கள் எங்களை மௌத்தை நீங்க பிரார்த்திக்க கூடாது என்று தடை செய்திருக்காது விட்டால் நான் மௌத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்பேன் யா அல்லாஹ் என்னை மௌத்தாக்கு நான் செந்திருப்பேன் நான் கேட்டிருப்பேன் நபி எங்களை மௌத்துக்கு துவா கேட்க தடை செஞ்சார் மௌத்தை துவா கேட்க ரசூலல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் இல்லேன்னா நான் அதை என்ன செய்திருப்பேன் கேட்டிருப்பேன் எதை காரணமாக சொல்றாங்க தெரியுமா நோய் விசாரிக்க பேத்திக்கிறாங்க நோயின வருத்தத்துல சொல்லல ரசுசலான் சொன்னாங்க மர்மை நாடு அடையாளங்கள்ல உண்டு ஒரு மனிதன் தந்தை சகோதரருடைய கபருக பக்கத்தால் போவான் கபருக்கு பக்கத்தால் போற நேரத்தில் மக்கான நான் வந்து அவரோட இடத்துல இருக்கக்கூடாதா அவருடைய இடத்துல இருக்கக்கூடாதா வமா பிஹி ஹுப்பு ஆகிறான் அவருடைய அந்த வார்த்தைக்கு மருமையுடைய நேசம் காரணம் அல்ல சொல்ல உலகம்தான் தான் காரணமா இருக்கு சிக் பிரச்சனையை மாத்தி என்ன எதிரி பாரு நான் அந்த ஆളുടെ இடத்துக்குள்ள போக கூடாதா ஏன் இன்னொரு இந்த பிரச்சனை என்ன செஞ்சிருக்கும் முடிஞ்சிருக்கும் உலக பிரச்சனை அவருக்கு என்ன பிரச்சனை நோயிலே வருத்தம் கூடி போய் மௌத தொலைச்சிருக்க கூடாதா இப்படி சொல்லிருப்பாங்க உதாரணமாக மரியம் அலை আলাইஹிஸ்லாம் என்ன சொல்றாங்க அந்த ய லைதனி முத்து அத லைதனி மித்து கப மித்து கபலா ஹாதா வ குந்து நசியம் மன்சிய இதுக்கு முந்தி மௌத்தாக இருக்க கூடாதா நான் மரணி அதை எல்லாராலும் மறந்த ஒருவளாக நான் ஆகியிருப்பேனே நல்லா புரிஞ்சுக்கங்க பிரசவத்துக்காக எந்த பெண்ணு அப்படி இல்லை எவ்வளவு வருத்தமாக இருந்தாலும் எவ்வளவு வேதனையாக இருந்தாலும் அந்த குழந்தைய பார்க்கணும் என்ற ஆர்வம் தான் அந்த தாயோட மனசுல என்ன செய்யும் இருக்கும் அப்ப மரியமலை நிச்சயமாக பிரசவ வேதனைக்காக அதை சொல்லல அவருடைய கற்புல வச்சு இந்த மரியாதை கற்புல அவ வச்சு இந்த மரியாதை அவருடைய கண்ணியத்துல வச்சிருந்த மரியாதை அதனாலதான் அவன் என்ன செஞ்சா அந்த வார்த்தையை சொன்னார் பிரசவ வேதனையில் அதை என்ன செய்யவில்லை சொல்லவில்லை பிரசவ வேதனையில மரியம் அலை இஸ்லாம் போன்ற பெண்மணிகள் அப்படி சொல்லவே என்ன செய்வாங்க மாட்டார்கள் ஆனா என்ன பிரச்சனை என்னை பார்க்க போகிறது என்பது அதனால தான் அல்லா உத்தால் என்ன சொல்றாங்க அதாவது அஹ்சனத் ஃபர்ஜஹா தனது கற்பை பாதுகாத்துக் கொண்ட ஒரு பெண்மணி அல்லாஹால் அந்த கற்பை ஏன் அப்படி சொல்ற அவனுக்கு பெரிய பாரமாக இருந்தது இறைவன் தான் இதை எனக்கு ஏற்பாடு செய்திருக்கிறான் என்று தெரிந்தும் அதை தாங்குவதற்குரிய மனசுக்கு என்ன செய்யல இருக்கவில்லை என்ற அது எவ்வளவு நினைச்சு பாருங்க இன்றைக்கு நம்ம மனநிலையில் இன்றைக்குள்ள நடக்கக்கூடிய தவறு சூழ்நிலையில இறைவன் ஏற்பாடு செஞ்சுட்டான் அப்படின்ற அதை வந்து அப்படி திருப்தியோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புல தான் இன்றைக்கு ஒழுக்க கேடுகள் வளர்ந்து போயிருக்குது ஆனா அவர் இறைவனுடைய ஏற்பாடு என்றும் யாலை தனி மித்து கபலகாதா வக்குன் துணசியம் மனசியம் அதனாலதான் அல்லா உத்தர சொன்ன அல்லா தஹனி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அல்லா உத்தல ஆறுதல் பண்றான் இந்த வேதனைக்கான ஆறுதல் படத்தல்லது கற்புல வச்சிருந்த அந்த நம்பிக்கைக்கான ஒரு ஆறுதல் அதே மாதிரி அந்த சந்தர்ப்பம் அதை சொல்ற மாதிரி இருந்தாலும் அதற்காக வேண்டிய அவங்க சொல்லல இதே மாதிரி இந்த ஹதிசில வருது ஆனா ரசூல்லாவ சொன்னாங்க மர்மனார் அடியாளம் என்ன தெரியுமா சகோதரன் கபருக்கு பக்கத்தால போய் யாரை இத்தனையை மக்கானா அவனோட இடத்துல நான் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவான் அவனுக்கு நோக்கமே உலகம்தான் மௌத்துக்கு காரணம் உலகமா ஒரு காலம் வருமுன்னு அங்க மௌத்துக்கு காரணமே ஒத்த மௌத்துக்கு எதிரானதா உலக வாழ்க்கை ஆனா மௌத்த உலக வாழ்க்கை காவிட்டு விரும்புவான் ஏன் அவ்வளவு பிரச்சனை கூடியிரும் அவ்வளவு பிரச்சனை இவனா உண்டாகி கொள்வான் சரியா அதனால் ஒரு சுஸ்லா சொல்கிறாங்க அதுக்கு அதிகரிக்கக்கூடிய காலம் மர்மையில் நெருங்கிய காலம் அப்படின்னு சொன்னாங்க அப்போ இவர் போன உடனே இவர் சொல்றாரு லவ்லா அன்ன ரசூலல்லாஹ் இஸ்லல்லாஹ் ஹோலி ஹவுஸ்ல நஹனானா அன்னது அபி மௌத்தீன அவுதுஹி அசுஸ்லான மரணத்தை பிரார்த்திப்பது எனக்கு தடை செய்தது இல்லைன்னா நம்ம என்ன செஞ்சுருப்பேன் பிரார்த்தித்திருப்பேன் சொல்லிட்டு சொல்கிறாங்க இன்ன சாபு மஹமதின் சல்லல்லாஹ் அலை ஹிவஸ் அல்லம மதௌ அசாபு மஹமதின் சல்லல்லாஹ் ஹோலி உள்ள முஹம்மஸ் அல்லாஹ் ஹோலி செல்லனுடைய தோழர்கள் மதௌவ் போய்விட்டார்கள் மரணித்து விட்டார்கள் கடந்து விட்டார்கள் வலம் தன் அவர்களுடைய கூலியிலிருந்து இந்த உலகம் எந்த ஒன்றையும் குறைக்கவில்லை அவர்களது கூலியிலிருந்து இந்த உலக வாழ்வு எந்த ஒன்றையும் குறைக்கவில்லை அப்படின்னு மார்க்கத்துக்காக பத்து வருஷம் பாடுபடுறோம் அந்த பாடுபட்ட பின்னால சூழல்கள் மாறி அமைந்து நல்ல நம்பிக்கைகள் பதிந்து நல்ல உணர்வுகள் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து மக்களுக்கு மத்தியில் ஒரு இடம் கிடைக்குது உலகத்தில் ஒரு இடம் கிடைக்கிது அவங்களுக்கு என்ன நல்ல மதிப்பு கிடைச்சது நபித்தோழர்களுக்கு தாபீன்களுக்கு மத்தியில நல்ல மரியாதை ஆட்சி கிடைச்சது உலகம் போய் யுத்தங்கள் எல்லாம் வெற்றி கொண்டு அவர்களுக்கு பொருளாதாரம் என்ன செஞ்சது குவிந்தன இப்ப என்ன செய்து அவங்களுடைய ஆரம்ப முயற்சிக்குரிய பலன் இந்த உலகத்திலேயே என்ன செய்கிறது உண்டாக ஆரம்பிச்சுட்டு இது அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னா எங்களுடைய நன்மைகளை சாப்பிடுகின்றன நம்ம எதுக்காக எடுத்த முயற்சி எடுத்தோம் மறுமை நாளுக்காக வேண்டிய உலகத்திலேயே எங்களுக்கு பலன்களை என்ன செய்கிறான் தருகிறான் ஆனா அவங்க பயப்படுறாங்க அவங்களுக்கு பிக் இருந்தது ஏன்னா ரசூல் சல்லா அலுவலம் கிட்ட உமர் ரீதியா வராங்க ரசோல்லாங்க மேல அப்படி ஒரு வார் மாதிரி பதிஞ்சிருக்கி ரசோல்லா சொல்றாங்க எல்லா தூதர் ரோம பாரசீக மன்னர்கள் எல்லாம் அவங்க எல்லாம் அழகா வசீரை வாழ்ந்து கண்டிக்கிறாங்க நீங்க பிடிக்கிறீங்க இருக்கிறீங்க எல்லாவுடைய தூதர் நாங்க அதுக்கு உமரதுலாவை பார்த்து ரசூல் சல்லா அலுவலம் கேட்டாங்க

இந்த உலக வாழ்க்கை மூல என்ன நന്മைகளை என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது போக கூடாது அனுபவிக்கிறதெல்லாம் கடந்த கால முயற்சியுடைய பலனாக ஏற்பட்டவைகள் அப்படின்னு அவர் சொல்றாரு சொல்லிட்டு சொல்றாரு எந்த அளவுக்கு வ இன்னா அஸ்பனா மினல் દુനിയാ மாலா நஜிது லஹு மௌதியா ইল্লা இந்த உலகத்துல நாங்க எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நாங்கள் அனுபவித்து விட்டோம் எந்த அளவுக்கு தெரியுமா கடச்ச பொருளாதாரத்தை மண்ணில் போடுவதை தவிர எங்களுக்கு வேற செலவழிக்க வழி தெரியவில்லை அப்படின்றாங்க அப்படின்னா என்ன பொருளாதாரம் ஒத்தனும் கூட வந்த எல்லாத்தையும் செலவழிச்சு முடிஞ்சா அடுத்தது மிஞ்சிறது வீடு தான் அதான் மண்ணில் போடுறது அதை என்ன செய்யலாம் பாருங்க சாதாரண ஓலை வீட்டில் வாழ்றவனுக்கு அந்த ஓட்டை கால கூட பெருசாக வழங்காது மிக பெருமாண்டமான வீட்டில் இருந்துட்டு ஒரு சின்ன

ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா உலக வேலை உட்பட மரும எல்லாவற்றும் கூலி உண்டு உலக வேலை மனைவிக்கு வருஷம் அதாவது உணவு கொண்டு கொடுக்கலாம் நன்மை உண்டு குழந்தைக்கு நன்மை உண்டு உலக வேலை ஹலாலாக பிசினஸ் செய்யறா நன்மை உண்டு ஆனால் அவன் முறையாக கட்டக்கூடிய வீட்டுக்கு கூலி கிடையாது அவன் முறையாக வீடு கட்டுறான் அல்ல அனுமதிச்ச வகையில கட்டுறான் ஹலாலான சொத்துல கட்டுறான் மறுமையில நன்மை கிடையாது அந்த வீட்டுக்கு மறுமையில நன்மை கிடையாது

அவன் வீட்டை விட்டு வெளியே போற எனக்கு வீட்டுல இதுல இருக்கணும் எந்த ப்ரோக்ராமுக்கு போற கொடுப்போம் இங்கேயே ஒரு பள்ளி உருவாக்கிட்டா நல்லது என்னது அதை நினைக்கிற அளவுக்கு ஊட்டிடப்பட்டு கூடும் நடக்கும் அப்படி அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொள்ள வேண்டும் அதனால ரசூர் சல்லா சலாம் சொன்னார்கள் நாங்கள் இந்த மண்ணில அதாவது விளாடு சொல்றாங்க மண்ணில் செலவழிக்கிற தவிர எங்களுக்கு வேற எதுவும் என்னது எங்களுக்கு விலங்கல் அந்த அளவுக்கு நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு அப்ப அவர் என்ன பயப்படுவார் அந்த நோய் நேரத்துல கூட நோயுடைய வருத்தம் இல்ல அவருக்கு அவருக்கு கவலைகள் எல்லாம் இந்த உலகத்துல நம்ம மூழ்கிடுவோம் அவங்க மூல்களில் பிரதியாகும் மூழ்கவில்லை ஆனால் அவர்களுக்கு பயப்படும் இந்த சிந்தனை எல்லாம் மூழ்கினதா காட்டுதா மூழ்காம காட்டுதா மூழ்கவில்லை அவர்கள் ஆனால் அவர்களுக்கு அந்த சிந்தனை என்ன செய்கிறது வருகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை அடுத்ததாக பாருங்க அதாவது இதே செய்தி ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்னாவது இலக்கத்துல வருது கைஸ் என்றவர் சொல்றாரு கால அதே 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 நபர் சொல்றாரு அத்தை து ஹப்பாபன் சம்பவத்தை சொல்றாரு இந்த சம்பவத்தை கொஞ்சம் விரிவா சொல்றாரு அதாவது நான் போனேன் அவர் வந்து தன்னோட வீட்டு சுவரொண்டே எழுப்பிக் கொண்டிருந்தார் யாரு ஹப்பா நடத்த வந்து வீட்டு சோரை கண்டிக்கிறார் ஏற்கனவே எவ்வளவு பயிட்டு வீடலாம் ஆனா வந்து என்னது கொஞ்சம் வீட்டு சோரை எழுப்பிக்கண்டிக்கிறாரு கண்டொன்ன சொலர் ஃபக்கால இன்னும் அசாபன் அல்லதீன மௌலம் தன் கொசுகுமு துன்யா செயன் என கடந்த கால தோழர்களெல்லாம் போய் விட்டார்கள் உலகம் அவர்களை எதிலும் குறைக்கவில்லை வ இன்னும் அசபுனாமிம்ப அதிகம் செய்யன் நாங்கள் அவளுக்கு கால எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிட்டு லா நஜிது நஜிதுலஹு மௌதியான் இல்லை துராப் அந்த செலவழிக்கக்கூடிய அந்த சொத்துக்களை எங்களுக்கு மண்ணில் தவிர வேறெங்கேயும் விற்கிறத்துக்கு வழி தெரியவில்லை அதனால் தான் இந்த சுவரன் சீரும் எழுபி கண்டிக்கிறோன்டான் ஏன் அவங்களுக்கு தெரியும் ரசுல்சுரால்லா உலிவோ செல்லும் அவர்களோடு வாழ்ந்தார்கள் வாழவுகள் எப்படி சாதாரணமான வீட்டில் இருந்தார்கள் சாதாரணமாக வாழ்ந்தார்கள் அப்பையும் வாழ்க்கை என்ன செய்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் போனது ஆனா அவர்களுக்கு இந்த வசதி எல்லாம் கிடைச்ச பின்னால நபியவர்கள் இருக்கிற நேரத்தில் உள்ள மகிழ்ச்சி அவங்களுக்கு என்ன செய்யல கிடைக்கவில்லை அதனால அப்படி என்ன செய்யறாங்க அதனால அன்புள்ள சகோ இவைகள் எல்லாம் வீர கட்டக்கூடாது என்பதை ஹப்பாபில் ஆரத்தையும் அங்கே சொல்லல ஏன்னா அவரை கட்டிக்கிறார் அவர் என்ன சொல்றாருடா இதுல மூழ்குதல் சிந்தனை நமக்கு ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது அதனுடைய தன்மை உங்கள்கிட்ட எப்படி இருக்கணும்னா எவ்வளவுதான் நம்ம உருவாகிட்டாலும் இது வேறு நான் வேறு இது வேறு நான் வேறு என்கின்ற அந்த மனப்பான்மை அவரிடத்தில் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்திகள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை அடுத்ததாக ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி இரண்டாவது இலக்கம் இதே செய்தி ஹப்பாபின் அரசியல்ல செய்தி இன்னொரு ஒரு கூடுதலான வசனத்தோடு என்ன செய்கிறது வருகிறது மூன்று செய்தி அப்படி ஒரே செய்தி மூன்று விதமான அறிவிப்பை புகார் என்ன செய்றாரு மூன்று வகையில போடுறாரு இதுல என்ன வருதுன்னா வருது ஒரு அறிவிக்கிறாரு அன் ஹப்பாப் ஹாஜர்னா ஹாஜர்னா செய்தோம் என்ன இந்த இந்த செய்தியை செய்தியை வருது அப்படின்னா அதாவது அந்த கிஸ்ஸாவை அவர் சொன்னார் அந்த கதையை அவர் சொன்னார் அப்படின்னு அந்த செய்தி வரும் அதே செய்தி தான் அதே செய்தியை என்ன செய்கிறது வருகிறது அன்புள்ள சகோதரர்களே இந்த இந்த செய்திகள் எதை எங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா இந்த உலக மோகம் இவைகள நம்ம மூழ்கிவிடக்கூடாது உலகம் ஆசை இவைகள் நம்ம மூழ்கிவிடக்கூடாது போட்டி போடக்கூடாது என்பது சம்பந்தமான கொஞ்சம் செய்திகள் தான் இவைகள் அடுத்ததாக